தமிழகத்தில் டாஸ்மாக் ஊழல் சம்பவம் அரசியல், சமூகம் மற்றும் தொழில்துறைகளில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. இந்த ஊழலில் முக்கிய குறிப்பாக காணப்படுபவர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் நெருங்கிய நண்பராக அறியப்படும் தொழிலதிபர் ரதீஷ். தற்பொழுது அவர் அமலாக்கத்துறையின் சோதனைகளுக்கிடையே தலைமறைவாக உள்ளார். ஊழல் மூலம் பெறப்பட்ட பணத்தை பன்னாட்டு அளவில் ஆடம்பரமாக செலவழித்த வகையை பற்றி பிரபல யூடியூப் விபரிப்பாளர் மாரிதாஸ் தனது வீடியோவில் பரபரப்பூட்டும் தகவல்களை வெளிப்படுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சில் தொடங்கிய அமலாக்கத்துறையின் சோதனைகள் சென்னையில் உள்ள டாஸ்மாக் தலைமையகம், மதுபான விற்பனை நிலையங்கள் மற்றும் அத்துடன் தொடர்புடைய நிறுவனங்களில் நடைபெற்றன. இந்த சோதனைகளில் டாஸ்மாக் மேலாளர் விசாகன், தொழிலதிபர் ரதீஷ் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் ஆகியோரின் சொத்து மற்றும் அலுவலகங்கள் முக்கிய குறியாக அமைந்தன. ரதீஷ் இந்த ஊழலில் முக்கிய பங்கு வகித்ததாக கருதப்படுகிறார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் நெருங்கிய நண்பராக இருப்பதன் மூலம் அரசியல் செல்வாக்கை செலுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதை உறுதிப்படுத்தும் ஆவணங்களையும் அமலாக்கத்துறை சமர்ப்பித்துள்ளது. இத்துடன் ரதீஷ் கடந்த சில ஆண்டுகளில் ஊழல் மூலமாக குவித்த பணத்தை காட்சிப்படுத்தும் வகையில் சென்னையில் ரூபாய் முன்னூறு கோடி மதிப்பிலான பிரம்மாண்ட பங்களா ஒன்றை கட்டியுள்ளார். வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உயர்தர மார்பிள், கிரைனைட், பரிசு பொருட்கள் மற்றும் லைட்டிங் உபகரணங்கள் ஆகியவை அந்த வீட்டில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த பங்களாவின் புகைப்படங்களும் வீடியோ ஆதாரங்களும் மாரிதாஸ் வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் முதலமைச்சரின் குடும்ப உறவினரும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் நெருங்கிய நண்பருமான ஆகாஷ் பாஸ்கரனின் வீட்டிலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. சென்னையில் உள்ள பத்து இடங்களில் சோதனைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதில் தனுஷின் இட்லி கடை மற்றும் சிவகார்த்திகேயன் நடித்த பராசக்தி உள்ளிட்ட படங்களை தயாரித்த ஆகாஷ் பாஸ்கரனின் நிறுவனங்களும் சேர்க்கப்பட்டிருந்தன. இவ்வாறு ஏற்பட்ட பரபரப்பால் இந்த விவகாரம் அரசியல் மட்டுமின்றி திரைப்படத்துறையிலும் அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. சோதனைகளின் போது பல முக்கிய ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. இதன் தொடர்ச்சியாக ஆகாஷ் பாஸ்கரனுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. இருப்பினும் இன்று வரை அவர் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. டாஸ்மாக் துறையின் பல அதிகாரிகள் விசாரணைக்கு முன்வந்த நிலையில் முக்கிய சந்தேக நபராக கருதப்படும் ஆகாஷ் பாஸ்கரனின் இடைஞ்சலான நிழற்பாதை எதிர்க்கட்சிகளுக்கு திமுகவை குற்றம் கூற முக்கிய காரணமாகியுள்ளது. ஆகாஷ் பாஸ்கரன் என்றால் யார்? அவர் மற்றும் திமுகவின் உயர்நிலை தலைவர்கள் இடையே என்ன தொடர்பு என அரசியல் வட்டாரங்களிலும் பொதுமக்களிடையிலும் கேள்விகள் எழுந்துள்ளன.
அமலாக்கத்துறையால் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட போது நெஞ்சுவலி காரணமாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அச்சமயத்தில் அவரை பார்வையிட சென்ற துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடன் ஆகாஷ் பாஸ்கரனையும் அழைத்து சென்றது பல்வேறு சந்தேகங்களுக்கு இடமளித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து எதிர்க்கட்சிகள் சமூக ஊடகங்களில் வீடியோவுடன் கூடிய ஆதாரங்களை வெளியிட்டுள்ளன. அதில் மருத்துவமனையில் இருக்கும் செந்தில் பாலாஜியுடன் சந்திப்புக்கு சென்ற உதயநிதி ஸ்டாலினுக்கு அரசியலில் பங்களிப்பு இல்லாத ஆகாஷ் பாஸ்கரனும் காணப்படுகிறார். இதன் பின்னணி குறித்து டாஸ்மாக் வருமானத்தில் dawn pictures என்னும் நிறுவனத்தின் பங்கு என்ன என புதிய கேள்விகள் எழுகின்றன. கைது செய்யப்பட்ட ஒருவரை சந்திக்க அரசியலோடு தொடர்பற்ற நபர் அழைத்து செல்லப்படுவதில் ஏன் அவசரம் காணப்பட்டது என்பதும் அந்த சந்திப்பின் நோக்கம் என்ன என்பதும் தற்பொழுது முக்கிய விவாதக்குறியாய் மாறியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ ஊழல் வழக்கில் முக்கிய ஆதாரமாக கருதப்படுகிறது.